டாக்டர் புரட்சி தலைவர் கழக காவல் தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் நல்லாசியுடன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய காப்பாளர், தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர், தற்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அருமை தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் கழக சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டத்தை Kannagi Nagar பகுதிக்கு தந்து இந்த நிகழ்ச்சியினை நடத்த அனுமதி வழங்கியிருக்கின்ற சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய பேராற்றல் மிக்க செயலாளர், எங்களுடைய அரசியல் ஆசான், எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கி பதவி கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற மூன்று எழுத்து நாயகன் எங்கள் அண்ணன் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அவர்களை அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை கழகத்திலிருந்து பேச்சாளராக வருகை தந்திருக்கிற திரு ஆமூர் தனசேகர் அவர்கள், இந்த நிகழ்ச்சியின் வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அருமை அண்ணன் பி என் ராம ராமச்சந்திரன், வருகை தர இருக்கின்ற நூற்றி எண்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் அன்பு சகோதரர் கே பி கே சதீஷ்குமார் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் மட்டுமன்றி எல்லா நிகழ்ச்சியிலும் எங்களோடு என்னோடு தோளோடு தோள் கோர்த்து பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி டி ரவி, அருமை தம்பி இ எம் ராஜி, அருமை சகோதரர் நூற்றி எண்பத்தி மூணாவது வட்டக்கழக செயலாளர் நாகராஜன், மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஸ்வினி கருணா, இந்த நிகழ்ச்சியை இந்த கூட்டத்தினை மிக சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்து நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது மேற்கு வட்டக்கழக செயலாளர் எம் ஜல்லிகிருஷ்ணன் அவர்களே, நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிழக்கு வட்டக்கழக செயலாளர் டி சி கே ஹரீஷ் அவர்களே, திரு மா ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய பிரதிநிதிகள் திரு ஆனந்தன் அவர்களே, திரு சுமதி அவர்களே, திரு சுந்தர்ராமன், திரு எஸ் எல் பாலசுப்ரமணிய ராஜா, திரு தா மூர்த்தி ஆகியோரையும் வரவேற்று நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஒக்கியம்பேட்டை பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பு தம்பிகள் சந்தோஷ்குமார், ஆனந்த், கார்த்திக், முரளி, அருமை சகோதரர் செங்கேனி, அருமை சகோதரி செல்வி, அருமை சகோதரி செல்வி கருணாகரன், முத்து, மூர்த்தி ஆகியோரையும் வரவேற்று நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வட்ட கிழக்கு வட்ட பொறுப்பாளர்கள் வீரையன், இளங்கோ, சக்தி, காளிதாஸ், சந்திரசேகர், தசரதன், கண்ணன், குமார், முத்து, வினோத், வனிதா, செல்வி, ஆறுமுகம், அண்ணாதுரை, ரஃபி, கார்த்திக் ஆகியோரையும் வரவேற்று நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது வட்ட மேற்கு வட்ட கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் உதயகுமார், சம்பத், சங்கர், விநாயகம், வனஜா, அலமேலு, தேவி, தினேஷ், பாலசுந்தரம், வெங்கடேசன், விஜயகுமார், மோகன், பொன்னையன், புருஷோத்தமன், செல்வம், வரதன் ஆகியோரையும் வரவேற்று எங்கள் பகுதியிலே எங்களோடு இணைந்து மாவட்ட கழக செயலாளர் என்ன வழிகாட்டுதல் கூறுகிறாரோ அந்த வழிகாட்டுதலின்படி எல்லா விதமான நிகழ்ச்சிகளுக்கும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற இந்த நூற்றி தொண்ணூற்றி ஆறு கண்ணகி நகர் பகுதி வாழ் நிர்வாகிகள் லதா, சத்யா, சரிதா, எம் செல்வி, ரூபி, செல்வமணி, சாந்தி, மோகனாதேவி, பாரதி, கண்ணகி, பத்மாவதி, ஜமுனா, மல்லிகா, கிரிஜா, தங்கமணி, உமா மகேஸ்வரி, கன்னிகா, தங்கம், பத்மா, சிவகாமிம்மா, லட்சுமி, ராகினி, சத்யா, ராணி, ஸ்டெல்லா, ஜமுனா, கீதா, காமாட்சி, அமுதா, சுகந்தி, நீலா, கலா, நதியா, விஜயா, துர்காஸ்ரீ, மகாஸ்ரீ, செல்வி, தங்கம், தேவி, சங்கீதா, பவளம், ஜோனி, குளோரி, ஜெயமேரி, ஜெயகாந்தி, கலா, தாஹிரா, ஃபரிதா, அசன் ஃபாத்திமா, விஜயலட்சுமி, ராதிகா, வைஷ்ணவி, சத்யா, வள்ளி, எழிலர் வள்ளி, அமுல் ஆகியோரையும் இந்த நேரத்தில் வரவேற்று இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்த, அதாவது இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்ற நொடி முதல் என்னோடு கூடவே இருந்து இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது கிழக்கு வட்ட கழக அவைத்தலைவர் அன்பு சகோதரர் வீரப்பன், அன்பு சகோதரர் இந்த நிகழ்ச்சியிலே எல்லா விதமான வேலைகளையும் தாமாக முன்வந்து எல்லா வேலையும் செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய வட்டக்கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் கே முத்து அவர்களையும் இந்த நேரத்திலே மனமாற பாராட்டி வருகை தந்திருக்கின்ற ஜெயபால், பழனி, தாஜுதீன், அலெக்ஸ், அப்பா குட்டி, அப்பாதுரை, முன்சாமி, சலீம், மணிவண்ணன், அந்தோணி, ஜீவரத்னம், மூர்த்தி, ராஜ்குமார், பாலு, இளங்கோ, ஜனார்தனன், சதீஷ்குமார், முருகன், சசி, சந்துரு, விஜயகுமார், பாஸ்கர், செல்வம், பி ராஜன், கோபி, முருகன், வெங்கடேஷ், மாரிமுத்து, சரவணன், மதன்குமார், ரவிக்குமார், கார்த்தி, முருகன், வெங்கட், அருள்பாண்டி, கணேஷ், பாலு, பாபு, சிவகுமார், ராதாகிருஷ்ணன், யுவராஜ், சம்பந்தம், பார்த்திபன், சண்முகம், விஜயகுமார், சக்திவேல், கமல், கார்த்திக், அன்பு, பாபு, ரமேஷ், உதயா, பாலசுப்ரமணி, பிரபு, சந்தோஷ், சங்கர், குப்பன், கமல், பிச்சை, மகா, ஜெயபால், ராம்ராஜ், அசோக், அப்பு ஆகியோரையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அன்போடு அவர்களையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற ஆர் குப்புசாமி அருமை அண்ணன் அவர்கள் நம்மோடு இணைந்து நமக்கு கட்சிக்காக பல வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் குப்புசாமி அவர்களையும், கமல், கோபால், கலியமூர்த்தி, சக்திவேல், எம் பிச்சை, வைஷ்ணவி ஆகியோரிலும் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று, அன்பு சகோதரி தேவி அவர்களையும் இந்த நேரத்தில் அன்போடு வரவேற்று, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற திரளாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரையும், நான் யாருடையாவது யாருடைய பெயரையாவது விட்டுவிட்டால் தயவு செய்து மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எழுதி படிச்சிருக்கிறேன். படிக்கலைன்னா கண்டிப்பாக நான் படிச்சதா தயவு செய்து நினச்சிக்கோங்க. அண்ணன் அவர்கள் அடுத்த கூட்டத்துக்கும் போன மாவட்ட கழக செயலாளர், நம்ம மாவட்ட கழக செயலாளர் எப்படின்னா எதிர்பார்ப்பார், இந்த இடத்துல இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் அந்த இடம் கரெக்டாக இருக்கணும். அவர் எதிர்பார்க்குற மாதிரி இங்கே உட்கார்ந்துருக்கிறதுல முக்காவாசி பேர் வந்து மகளிர். அவர் எப்பவுமே நம்ம மகளிர்லாம் எங்கே எங்கே எங்கேன்னு தான் கேட்பார். கண்ணகி நகர்னாவே அவருக்கு ஒரு தனி பாசம். அந்த மாதிரி நம்முடைய கண்ணகி நகர், எழில் நகர் மற்றும் ஒக்கியம்பேட்டை ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நேரு நகர் நிர்வாகிகள் எல்லாரும் நம்ம கட்சிக்காக எல்லாருமே நாம் வந்து ஒரு வட்டம் வட்டம்லாம் பார்த்தெல்லாம் வேலை செய்யாமல் ஒருங்கிணைஞ்சு எல்லாருமே ஒரு வட்டம்னா எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு வேலை செய்வோம். அந்த விஷயத்தில் அன்பு சகோதரர் வட்டக்கழக செயலாளர்கள் ரவி, ராஜி சகோதரர்கள் அத்தனை பேருமே நல்லபடியாக நம்ம கூட இருந்து செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுவோம். ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் போடுங்க. இந்த கூட்டத்துக்கு உண்டான விரிவான விளக்கத்தை தலைமை கழக பேச்சாளர் சொல்லுவாங்க. ஆனால் அண்ணங்கிட்ட நம்ம எதுக்காக இந்த மீட்டிங் போட்டிருக்கோம்னா, நம்ம ஆட்சியில், கழகத்தினுடைய ஆட்சியில் தான் கண்ணகி நகர் சிறப்பாக இருந்தது. நாம மாமன்ற உறுப்பினராக நாமெல்லாம் இருக்கிறதுனால தான் கண்ணகி நகர் சிறப்பாக இருக்கு. இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சியில் நமக்காக அவங்க ஏதாவது செய்தார்களா என்றால் செய் ஒன்று கூட சொல்ல முடியாது. கடைசி கடைசிக்கு ஒரு எம்பி இருந்தாங்க. அந்த எம்பி இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. அந்த எம்பி போனாங்க, அவங்கள திரும்பி எத்தனை பேர் திரும்பி பார்த்தீங்கன்னு தெரியாது. வந்தாங்க, அவங்க தான் வந்து பார்த்துட்டு போனதோடு சரி. சமுதாய நலக்கூடம் அமைக்கணும்னு கேட்டால் சமுதாய நல கோலம் அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் நம்ம போய் என்ன மீனா பிடிக்க முடியும்? சமுதாய நல கூட கூடமே கட்டலை. ஆனால் இந்த முறை நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரை கழகத்தினுடைய தலைமை கைகாட்டுகிறதோ, மாவட்ட கழக தலைமை எவ்வாறு நம்மளை பணி செய்ய வேண்டும் என்று அவர் நமக்கு சொல்கிறாரோ அந்த பணியை செவ்வனே கண்ணகி நகர் இந்த நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் நிர்வாகிகளுக்கு உட்பட்ட அனைவரும் சிறமேற்கொண்டு செய்து கண்ணகி நகர் இந்த நூற்றி தொண்ணூற்றி ஐந்து சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகத்திற்குட்பட்ட நூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கிழக்கு மேற்கு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிழக்கு மேற்கு ஆகிய வட்டங்களிலிருந்து மிக அதிகமான வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலையிலே நாங்கள் பெற்றுத் தருவோம் என்பதை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு உறுதிமொழியாக உங்கள் சார்பாக நான் எடுத்து கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் மா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வரும்போது வெறும் குப்பை கூளம், எங்கேயும் ரோடு கிடையாது, எதுவும் கிடையாது. அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது அம்மாட்ட பேசி, கண்ணகி நகர்னு ஒரு ஊர் இருக்குமா, அங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ரோடு கிடையாது, லைட்டு கிடையாது, தண்ணி கிடையாது, தண்ணி எடுத்துகிட்டு வரணும்னா சைக்கிளில் போகணும், சொட்டி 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 அந்த இந்த தண்ணியை தான் கொண்டு வரணும், சிவப்பாக இருக்கிற தண்ணியை, அதை மூணு நாள் நாலு நாள் வடிகட்டி குடிக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் அண்ணா அவர்கள் போய் எல்லா இடத்துலையும் சொல்லி மேயர்கிட்டலாம் பேசி நமக்கு நிறைய அவர் அந்த நிதியை பெற்று தந்ததுனால தான் நாம் நிம்மதியாக இந்த ரோடு இந்த ரோடு செம்மண் ரோடு, இது இந்த ரோடு கூட அண்ணா அவர்களுடைய முயற்சியால் நமக்கு கிடைச்சது. அதுக்காக அண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய சார்பாக நான் மிகுந்த மரியாதையோடு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ இருக்கிற இந்த சாலை பார்த்தீங்கன்னா முதல்ல சின்னதாக இருந்தது, அப்புறம் பெருசு பண்ணோம். இப்போ இன்னும் கொஞ்சம் இது பண்ணி அண்ணன் சொன்னார், நீ பெருசாக பண்ணி காட்டு இந்த ரோடு அப்படின்னு. எல்லாம் ஓரளவுக்கு பெருசு பண்ணி மழைநீர் கால்வாய் கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் மழைநீர் கால்வாய் கொடுத்தோம். இந்த அன்பு சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள் வந்து எங்களை கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் எங்கள் ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனேன். வக்ஃப் போர்டு அண்ணனுக்கு அவர் அவருக்கு ஒரு கோரிக்கை, உங்கள் சார்பாக நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க இல்லையா, அதை மாமன்ற உறுப்பினர் கொடுத்ததுக்கு அண்ணனுக்கு ஒரு கோரிக்கை. இந்த இவங்க வக்ஃப் போர்டுன்ற ஒரு இதில் இவங்களுக்கெல்லாம் நூற்றி எழுபத்தாறு வீடு ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த நூற்றி எழுபத்தாறு வீட்டுக்கும் வாடகை யார் வசூல் பண்ணுறாங்கன்னா வக்ஃப் போர்டு தான் வசூல் பண்ணுறது. ஆனால் அதில் இருக்கிற ரிப்பேர் ஒர்க்கை குடிசை மாற்றுவாரு நான் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. வக்ஃப் போர்டு நான் பண்ண முடியாது, நான் பண்ணால் உனக்கு ஆயிரம் ரூபாவா வாடகை கொடு வாடகை கொடுக்கணும்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த ஒரு பைப் உடைஞ்சாலோ இல்லை குடி எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்லம் போர்டும் செய்ய மாட்டேங்குது, வக்ஃப் போர்டும் செய்யலை. அதனால் அண்ணா அவர்களுக்கு ஒரு கோரிக்கை, நீங்கள் தயவுசெய்து இதை வந்து இதை முயற்சி மேற்கொண்டு இந்த வக்ஃப் போர்டுலாம் இல்லாமல் அவங்களும் குடிசை மாற்று வாரிய பகுதியில் வாழ்கிறாங்கன்றது குடிசை மாற்று வாரியத்துக்கு அந்த நூற்றி எழுபத்தாறு வீடும் ஒப்படைக்கப்பட்டு அவங்களுக்கு உண்டான அத்தனை வசதிகளும் இப்போ இருக்கக்கூடிய அத்தனை வசதிகளும் அவங்களுக்கு நம்ம குடிசை மாற்று வாரியம் மூலமாகவோ இல்லை கார்பரேஷன் மூலமாகவோ கிடைக்கிறதுக்கு நீங்கள் வழிவகை பண்ணணும். அதை வந்து இந்த இடத்துல உங்கள் சார்பாக சகோதரிகள்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு அண்ணனுக்கு ஒரு ஒரு இது சொல்லுங்கள், நீங்கள் கொடுத்த கோரிக்கை அண்ணனுக்கு சொல்லுங்கள். அவங்க எல்லாருமே முஸ்லீம் இது தலைவர், அவங்க வந்து சொல்லியிருக்கீங்க, அதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க கண்டிப்பாக. உட்காருங்க.
இன்னும் நிறைய பணிகள் நாம் இந்த இடத்துல செஞ்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு நான் கடிதம் தந்தவுடன் அனுமதி வழங்கி உரிய பாதுகாப்புடன் நடத்த வேண்டும், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அழகாக நடத்தணும்னு சொல்லி அனுமதி தந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் காவல்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எந்த விஷயமானாலும் அதற்கு பிள்ளையார் சுழி போடுறது கண்ணகி நகரில் தான் அண்ணன். எந்த ஒரு இப்போ ஒரு பெரிய மீட்டிங் சொல்லியிருக்கார், நான் வந்து இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போட போகிறேன் அப்படின்னு அண்ணன் சொல்லி சொல்லியிருக்காரு. அதற்கான நாள் விரைவில் வரும். அது வெற்றி கூட்டமாக கூட இருக்கலாம், இல்லாட்டி தேர்தல் அறிவிப்பு கூட்டமாகவும் இருக்கலாம். ஆகவே என்னுடைய சகோதர சகோதரிகள் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என் சார்பாகவும் மாமன்ற உறுப்பினர் அஸ்வினி கருணா அவருடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. சொன்ன உடனே காலையில தான் சொன்னோம் உங்களுக்கு, எல்லாரும் கரெக்டாக ஆஜரானீங்க நாலு நாள், அதுதான் நம்ம, அதுக்காக உங்களுக்கெல்லாம் நாங்கள் கை தட்டுறோம். ஆகவே நன்றி. மீண்டும் ஒரு முறை எனக்கு பேச வாய்ப்பளித்து என்னை இந்த மேடையிலே நிற்க வைத்து இந்த மேடையிலே இருந்து இவ்வளவு இவ்வளவு பெரிய ஓரளவுக்கு உரிய பதவியையும் தந்து அந்த பதவிக்குண்டான மரியாதை தந்து நிகழ்ச்சியிலே எந்த விதமான குறைகளும் இல்லாத நடத்துமாறு எனக்கு கட்டளையிட்ட அன்பண்ணன் அவர்களுக்கு, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலை தெரிவித்து நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.